அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மிக ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ் இறக்குகின்ற அருளுகின்ற எல்லா செயல்களையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கிட்டத்தட்ட 3.75 ஜுசுக்களை நிறைவு செய்திருக்கின்றோம். இன்றோடு தராவீஹில் சூரா ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய சூறாவை நிறைவு செய்திருக்கின்றோம். வழக்கமாக அன்று ஓதப்பட்ட வசனங்களிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களை பார்க்கின்ற வழக்கம் இன்னைக்கு கொஞ்சம் மாறுபட்டு, இப்போ இன்றைய நாள், அதாவது ரமலான் பிறை மூன்றாவது நாள், வரலாற்றில் கொஞ்சம் முக்கியமான நாள். என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள், நபியினுடைய ஈரக்கொலை, சொர்க்கத்து பெண்மணிகளுடைய தலைவி என்று அழைக்கக்கூடிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தான நாள் எப்பன்னு சொன்னால் ரமலானுடைய பிறை 3 அன்று தான். சையதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்து பெண்மணிகளினுடைய தலைவி, சையதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்து வாலிபர்களினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களினுடைய தாய் என்று பல்வேறு சிறப்புகளை உடைய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணமானது ரமலான் பிறையில் 3. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா 7 குழந்தைகளை கொடுத்தான். 4 பெண் மக்கள், 3 ஆண் மக்கள். கிட்டத்தட்ட ரசூலுடைய காலத்துல எல்லா குழந்தைகளையுமே வஃபாத் ஆகிட்டாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தவிர்த்து. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய சிறப்பை வரலாறுகளை எழுதுறாங்க. கான அஷ்பஹுன் நாசி வஜ்ஹன் லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பார்க்கிறதுக்கு அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாடை.
அப்படியே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தந்தையினுடைய ஜாடை, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகமும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய முகமும் அப்படியே ஒரே ஜாடையில இருக்குமா. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு ஹதீஸ்ல அறிவிப்பாங்க, கான மஷியத்துஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய நட கூட மஷியத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி நடக்கக்கூடியவங்களா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரண தருவாயிலே கடைசி சக்கராத்துடைய நிலையில இருக்கும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிட்டு விடுவாங்க. வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை இறுதி வசியத்தாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சின்ன குழந்தை. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய கரத்தை பிடித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்துல வச்சு, யா ரசூலல்லாஹ், நான் இருந்த வரைக்கும் இந்த பெண் குழந்தையை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சிறந்த பிள்ளையா நான் வளர்த்துட்டேன். என்னுடைய காலத்துக்கு அப்புறம் நீங்க இந்த ஃபாத்திமாவை சிறந்த மகளாக நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று கரம் பிடித்து கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை வளர்த்தார்கள். எல்லா விஷயத்திலும் சிறந்த பெண்மணியாக, கல்வியில, மருத்துவத்துல, ஆன்மீகத்துல, பேணுதல்ல, எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல எல்லாருமே நிற்போம். நிற்கும் பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு வார்த்தையை சொல்லுவானா, உள்ளு அபுசாரக்கும், எல்லா மக்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா, உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். ஹத்தா தமுர்ர ஃபாத்திமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா நடந்து போக போறாங்க, சொர்க்கத்துக்கு போக போறாங்க, அதனால எல்லாருமே உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் அறிவிப்பு செய்கின்ற அளவிற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வெட்க குணமுடையவர்களாக, நாணமுள்ள ஒரு பிள்ளையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை வளர்த்தெடுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மேல பாசம் வச்சிருப்பாங்கன்னா, எப்ப வெளியூருக்கு போறதா இருந்தாலும் நேரா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் போவாங்க. அதே மாதிரி எப்ப வெளியூர்ல இருந்து வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, நேரா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுக்கு போயிட்டு தான் அடுத்து என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய வீடுகளுக்கு செல்வார்கள். எந்த அளவுக்கு பாசம்னா கிதாபுகள் எழுதுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு நிறைய பேர் இருக்குது. ஃபாத்திமத்து ஸஹ்ரா, சையது நிசாஇ அஹ்லில் ஜன்னா அப்படின்ட்டு. அதுல ஒரு பேர் எப்படி எழுதுறாங்கன்னா, உம்மு அபிஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்கள எப்பவுமே பேர் சொல்லி கூப்பிடுறதை தாண்டி என்னுடைய தாயே, உம்மா, உம்மு அப்படின்னு சொன்னா அரபியில தாயின்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் என்னுடைய தாயே, என்னுடைய தாயே அப்படின்ட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்துக் கொண்டிருந்தனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா உம்மு அபிஹா, தன்னுடைய தந்தையினுடைய தாய் என்பதாக இன்னொரு சிறப்பு பெயரும் இருந்ததாக வரலாறுகள் எழுதுகிறாங்க. சொர்க்கம் உலகத்துல 4 பெண்களை பார்ப்பதற்கு சொர்க்கம் ஆசைப்பட்டது.
நாமளாம் சொர்க்கத்துக்குள்ள போகணும், சொர்க்கம் கிடைக்கணும் என்று ஆசைப்படுவோம். சொர்க்கமே 4 பெண்மணிகள் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக சிறப்புமிக்க பெண்களாக 4 பெண்களை சொல்லுவாங்க. ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று ஆசியா அம்மையார், அடுத்து ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நாலாவதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த 4 நபர்களையும் சொர்க்கம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதாம். எந்த அளவுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இபாதத்துகள்ல இறங்குவாங்க அப்படின்னா, தொழுகையில் நின்னா ரொம்ப நேரம் இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இபாதத்துகளின் மீது ஆர்வப்பட்டு கால் வீங்க வீங்க நின்று வணங்கினார்களோ, அதே போன்று அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் வளர்த்தெடுத்தார்கள். தொழுகையில ரொம்ப நேரம் நிற்பாங்களாம். ஹதீசுகள்ல எழுதுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சின்ன குழந்தையா இருக்கிறதுனால சில நேரம் தொட்டில்ல போட்டுட்டு வந்து தொழுகையில் நின்றுவாங்களாம். நின்றாங்கன்னா கிட்டத்தட்ட பல மணி நேரம் தொழுகையிலே நிற்பாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கிதாபுகள் எழுதுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தொழுகை வந்து இப்போ சின்ன குழந்தை தொட்டில்ல கிடக்கிறதுனால அப்பப்ப அழுவும், உடனே போய் போய் பார்க்கணும். குழந்தையை வளர்ப்பவர்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைய அவ்வளோ சீக்கிரமா விட்டுட்டு போக முடியாது, அது தொட்டில்ல கிடக்கிற குழந்தை. கிதாபுகளை எழுதுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தொழுகையில் நிற்கின்ற பொழுது குழந்தை தொட்டில்ல கிடக்கிற குழந்தை அழுதால் அல்லாஹு தஆலா மலக்கை அனுப்பி என்ன செய்வானா, அந்த தொட்டிலை ஆட்டிவிட சொல்லுவானா. அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலாவிடத்தில் தங்களுடைய இபாதத்தின் மூலமாக மிகப்பெரிய சிறப்பை அடைந்தவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு தடவை ஃபாத்திமா ரலியல்லாஹு இதுல 3 நாட்கள் பட்டினி. அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுடைய தந்தை, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நிறைய ஆடுகள் வந்திருக்கு, நிறைய ஆடுகளை யாரோ கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, அதனால நாம கொஞ்சம் ரொம்ப பட்டினியா கிடக்கிறோம், போய் நம்மளுக்கும் கொஞ்சம் ஆடு வாங்கிட்டு வந்தா அதை நாம சமைத்தும் கொள்ளலாம், அதை வைத்து அடுத்தடுத்த நாட்களுக்கு விற்று என்ன செஞ்சலாம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கியும் கொள்ளலாம். நேரா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போறாங்க. ஃபதக்கல் பாப, கதவை தட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகள் எழுதுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது எந்த அளவிற்கு கவனம் செலுத்தினார்கள் என்றால், வீட்டு கதவை தட்டுகின்ற முறை வைத்து அது ஃபாத்திமா தான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிந்து கொள்வார்களா. ஃபதக்கல் பாப், கதவை தட்டுறாங்க. அப்போ உள்ள இருந்து தெரிஞ்சிருச்சு வந்திருக்கிறது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறந்து, என்ன ஃபாத்திமா, எப்பவும் வர்ற நேரம் இல்லையே, எது திடீர்னு வந்திருக்கீங்களே? அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா நேரடியாக தந்தை தான் கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. அந்த நேரத்துல கூட எங்களுக்கு ஆடு வாங்கணும் அப்படின்னு கேட்கல. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, என்ன ஹாவுலாயில் மலாயிகா, அந்த மலக்குமார்கள் இருக்காங்களே அவங்களுக்கு சாப்பாடு வந்து தஸ்பீஹ் தஹ்லீல், தஸ்பீஹ் திக்ர் செய்யறது மூலமா மலக்குமார்களுடைய வயிறு நிறைஞ்சிடும். ஆனா மனிதர்களுடைய வயிறு வந்து தஸ்பீஹ்களின் மூலமாக தஹ்லீல் சொல்றது மூலமாக நிறைவதில்லை யார் சொல்லலாம் அப்படின்னு ஒரு சாடையாக சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சரி, மகள் வந்து ஆடை கேட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தந்தையாக தன்னுடைய மகளை இறைவனுடைய நினைவின் மீது எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை எல்லா தந்தைகளும் இதிலிருந்து பாடம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளால என்ன செஞ்சிருப்போம், வந்து மக கேட்கும் பொழுது நம்மளால முடியலனாலும் கஷ்டப்பட்டு செஞ்சிருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தந்தையாக சிந்திக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க பேசுறாங்க, ஒரு 5 ஆடு நீங்க கேட்டு வந்திருக்கிறீங்க, இந்த ஆடுகளுக்கு பகரமாக ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். அந்த வார்த்தைகள் தான் யா அவ்வளல் அவ்வளின், யா ஆஹிரல் ஆஹிரீன், யாதல் குவத்தல் மத்தீன், யா ராஹிமல் மசாகீன், யா ரஹமர் ராஹிமீன் அப்படின்ற 5 வார்த்தைகளை உனக்கு நான் சொல்லித் தருகின்றேன். இப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த மாதிரி ஃபாத்திமா வருவாங்க, வந்து இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இந்த 5 ஆடுகளுக்கு பகரமாக இந்த 5 வார்த்தைகளை அவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க. அதை இவர்கள் ஒரு நாள் ஓதினால் சிறந்த வாழ்க்கையாக சிறந்த நாளாக அன்றைய நாள் இருக்கும் அப்படின்னு இப்போதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க. இந்த வார்த்தைகள் வேணுமா, இல்லைன்னா 5 ஆடு வேணுமா? உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹைர் ஐயாம், என்னுடைய நாட்கள் சிறந்த நாட்களாக அமைவதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்று தந்த இந்த வார்த்தைகளை எனக்கு போதும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அந்த கலிமாக்களை வாங்கி சென்றதாக வரலாறு. நாம் எழுதுறோமே, நாம இன்னைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுறோமே, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த தஸ்பீகளுக்கு பேரே ஃபாத்திமா தஸ்பீஹ் தான். இந்த ஓதக்கூடிய எல்லா நன்மைகளும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு இடமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். நிறைய விஷயங்களை பேசிட்டே போலாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு வாழ்க்கையில, அறிவு ரீதியாக, மருத்துவம் ரீதியாக. உஹது யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல்லு உடைஞ்சு அப்படியே ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கு. சஹாபாக்களுக்கு, மற்ற இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. உடனே நேரா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க, ரசூலுடைய வாயில பல்லு உடைஞ்சு அந்த ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கு. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா பாய் எடுக்கிறாங்க, கோரப்பாயை எடுத்து எரிக்கிறாங்க. எரிச்சு அந்த சாம்பலை வச்சு என்ன செய்யறாங்க, ரசூலினுடைய ரத்தம் வரக்கூடிய இடத்துல தடவினார்கள். ரத்தம் நின்றதா வரலாறுகள்ல பார்க்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா இபாதத்துகள்ல அறிவு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, மருத்துவத்தின் சிறந்த பெண்மணியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை உருவாக்கினார்கள். வீட்டு பெண்மணிகள் சின்ன சின்ன காரணத்தை வச்சு நாம வீட்டு பெண்மணிகள் தொழுகைகளை விடக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவனுடைய வரலாறை எடுத்து படிக்க வேண்டும். ஹசன் ரலியல்லாஹு தஆலா பிறந்துட்டாங்க. அடுத்து ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா பிறக்கக்கூடிய அந்த தருணமாய் பிரசவம் நெருங்கிருச்சு, குழந்தை பிறக்க போகுது. அப்ப சுத்தி பிரசவம் பார்க்கறதுக்கெல்லாம் பெண்மணிகளும் இருக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வானத்தையும் பார்க்கறாங்க, தன்னுடைய வயிற்றையும் பார்க்கறாங்க, வானத்தையும் பார்க்கறாங்க, வயிற்றையும் பார்க்கறாங்க.
அப்ப சுத்தி இருக்கக்கூடிய பெண்மணி எல்லாம் கேட்கிறாங்க, பிரசவத்தினுடைய நேரம் நெருங்கிருச்சு, இப்ப குழந்தை பிறக்க போது அப்ப எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும். இப்போ சுத்தி இருக்கக்கூடிய பொம்பளைங்கெல்லாம் கேட்கிறாங்க, என்ன ஃபாத்திமா என்ன ஆச்சு, ஏன் வானத்தையும் பாக்குறீங்க வயிற்றையும் பாக்குறீங்க? இல்லை, சூரியன் மறையக்கூடிய தருவாயில் இருக்கின்றது. அப்போ சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இன்றைய அசரினுடைய தொழுகை எனக்கு கலாவாயிடும். இதுவரைக்கும் நான் ஒரு தொழுகையை கூட கலாவாக தொழுததில்லை. இப்ப சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அசர் தொழுகை கலாவாகிவிடும், அதுக்குள்ள இந்த குழந்தை பிறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய தொழுகையை தொழ வேண்டும், அதற்காக வேண்டிய முசல்லாவும் அது ஒழு செய்வதற்கான தண்ணியை நீங்கள் ஏற்பாடு செய்யணும். சுத்தி இருக்கவங்களாம் சொன்னாங்களாம், குழந்தை பிறக்க போகுது, வலி கடுமையான வலியா இருக்குது, இந்த நேரத்துல இந்த தொழுகையை நீங்க தொழுதாகணுமா? ஆம், நிச்சயமாக என்னுடைய இறைவன் முன்பாக நான் ஒரு தொழுகையை கூட விடாத பெண்மணி என்று நான் பேர் வாங்க வேண்டும் என்று பிரசவ நேரத்திலும் அப்படியே தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது கிதாபுகள் எழுதுறாங்க, அசர் தொழுகை தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறந்தாங்களாம். எந்த அளவிற்கு இபாதத்துகளின் மீது ஆர்வமுடைய பெண்மணியாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்திருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அளவு கடந்த பாசம். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் இருக்கும் பொழுது நபி ஒரு போர்வை போத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் குழந்தைங்க ஓடி வந்து இந்த போர்வைகளை ஒளிச்சுக்கிறாங்க. அடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா உள்ள வர்றாங்க. உள்ள வந்து பார்த்தா தங்களுடைய மகன் ரெண்டு பேருமே போர்வைக்குள்ள இருக்காங்க. யார சொல்லலாம், நானும் போர்வைக்குள்ள வந்துடுறேனே. உடனே அலி ரலியல்லாஹு அவங்களையும் போர்வைக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. அடுத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வந்து யார சொல்லலாம், என்ன இது, நானும் இந்த போர்வைக்குள்ள வந்துடுறேனே யார சொல்லலாம் என்று 5 நபர்கள் ஒரே போர்வைக்குள்ளாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சஹாபி, யார சொல்லலாம், என்ன யார சொல்லலாம், ஒரு போர்வைக்குள்ள 5 நபர்கள். அப்ப அந்த சஹாபிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இப்ப அந்த 5 பேரையும் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? யார சொல்லலாம், நீங்கள் 5 பேராக இருந்தாலும் 5 பேரை பிரித்து பார்ப்பதற்கு எனக்கு தோணவில்லை, 5 பேர்களும் ஒரே நபர் தான் என்பதாக எனக்கு தோன்றுகிறது என்று சொன்னவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமா, நாங்கள் 5 பேரும் வேற வேற கிடையாது, நாங்கள் 5 நபர்களும் ஒரே ஆள் தான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது பாசம் மிக்க ஒரு தந்தையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ரமலான் பிறை 3 காலைல ஃபஜ்ரினுடைய வேளை. எப்பவுமே ஃபஜ்ர் தொழுதுட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு வருவாங்க. வர்ற கணவரை எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிச்சு வரவேற்பாங்க. எப்போ வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே வரவேற்பாங்க. ஆனா அன்னைக்கு வந்து கொஞ்ச நாள் வித்தியாசமா இருக்குது. வந்தா வேலையில மும்முரமா இருக்கிறாங்க, கணவனை பார்க்கல. இப்ப வேலையில தன்னுடைய மகனை குளிப்பாட்டுறாங்க, தலை சீவி விடுறாங்க, ரெண்டு பேரையும் அப்படியே உட்கார வச்சு ட்ரெஸ் புது ட்ரெஸ் போட்டு விடுறாங்க. பழிவெறி இல்லாத கேட்கிறாங்க, என்னைக்கும் இல்லாம எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, எப்போ வந்தாலும் என்கிட்ட சிரிச்சு பேசுவீங்க, என்னை பார்த்து நல்லா பேசுவீங்க, என்ன வரவேற்பீங்க, ஆனா இன்னைக்கு என்ன ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு கேட்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னைக்கு நான் ஒரு விருந்துக்கு போறேன்.
ஒரு விருந்துக்கு போறேன், ஒரு விருந்தாளி என்னை கூப்பிட்டு இருக்கிறாங்க, நான் விருந்துக்கு போறேன். அப்போ அலி ரலியல்லாஹு சரி விருந்துக்கு தானே, சரி போயிட்டு எப்போ வருவீங்க, எந்த வேலை சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு தஆலா. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இல்ல நான் விருந்துக்கு செல்கின்றேன், கியாமத்து நாள் வந்தாலும் அந்த விருந்திலிருந்து நான் திரும்ப மாட்டேன் அப்படின்ற உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு புரிகின்றது. அப்பொழுதுதான் அவர்கள் செல்லக்கூடிய விருந்து அல்லாஹ்வை நோக்கி பயணிக்கப் போகின்றார்கள், தன்னுடைய மரணத்தை உணர்த்துகிறார்கள் என்ற செய்தியை சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அப்படியே கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாசம், அந்த அளவு பாசம். இப்போ கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சேன்னா என்ன ஆச்சு, ஏன், எப்படி உங்களுக்கு தெரியுன்றோன்னா, இன்று தூங்குகின்ற பொழுது நான் கனவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தந்தை என்னை பார்த்து சொன்னார்கள், ஃபாத்திமா, உன்னை பார்க்க வேண்டும் என்று எனக்கு அதிக ஆசையாக இருக்கின்றது, உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் என்று என்னுடைய தந்தை இன்னைக்கு தூங்கும் போது கனவுல சொன்னாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க ஆசைப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, என்னை அல்லாஹ் தஆலா நபியின் பக்கம் சீக்கிரமாக அழைக்க போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஒவ்வொருத்தரும் பாசத்தை மாறி மாறி அப்படியே பொழிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நான் மரணித்ததற்கு பின்னால் ஒரு மூன்று விஷயங்களை எனக்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டும். முதல் விஷயம், என்னை குளிப்பாட்டி என்னை இந்த கஃன் செய்து முழுக்க முழுக்க அந்த என்னுடைய மரண சடங்குகள் அனைத்தும் நீங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நான் இறந்துட்டேன் அப்படின்றது வெளியே யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, உடனே கொண்டு போய் என்னை ஜன்னத்துல் பக்கீல என்ன நீங்க அடக்கம் செஞ்சிடணும். மூன்றாவதாக, அலமாரியில ஒரு கடிதம் ஒன்று இருக்கின்றது, அந்த கடிதத்தை வைத்து என்ன செய்யணும், என் கபருல வச்சு அடக்கம் பண்ணிடணும். போய் பார்க்குறாங்க, அலமாரியில ஒரு கடிதம் ஒன்று இருக்கு. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இது என்ன கடிதம்? இல்லை, இது ரகசியமான கடிதம். இப்போ கணவர் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, என்ன இது கடிதம்னா என்ன, எனக்கே தெரியல, எத்தனை நாளா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், எனக்கு இந்த கடிதம் குறித்து தெரியலையே. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, உங்களை திருமணம் முடிச்சு பேசுவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட வந்து பேசுறாங்க. அம்மா, இந்த மாதிரி அலியை நீ திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதமா, 400 திர்ஹம்களை உனக்கு அவர் மகராக கொடுக்கின்றார். இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கல்யாணம் பேசுகின்ற அந்த சமயத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, யாரும் சொல்லல, அலியை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம், ஆனா இந்த 400 திர்ஹம்கள் எனக்கு திருப்தி இல்லை. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மகளுக்காக சொர்க்கமும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா மகராக கொடுக்கின்றான். அது கேட்கிறாங்க தந்தை, இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா வந்து உங்களுக்கு சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மகரா அல்லாஹ் தஆலா தர சொல்லிட்டா, இப்பவாவது திருப்தியா? இல்லை யா ரசூலல்லாஹ், திருப்தி இல்லை. காரணம், ரசூலினுடைய மகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன கொடுத்தாலும் திருப்தி அடைவான் என்பதை முழுமையாக புரிந்து வைத்திருந்த நபியினுடைய ஈரக்கொலை என்ன கிடைத்தால் திருப்தி. ரசூலை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எந்த விஷயம் கிடைத்தாலும் திருப்தி கிடைப்பதை சந்தோஷம் அடைவதையும் தாண்டி தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து என்ன விஷயம் கிடைக்கிறது என்கின்ற அந்த ஒரு விஷயத்தின் மீதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி கொள்வார்கள். அப்ப நபியினுடைய மகளுக்கும் அதே விஷயம்தான். சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டாச்சு, எல்லாமே கொடுக்கப்பட்டாச்சு, திருப்தி இல்லை யார சொல்லலாம். கடைசியில மூணாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யக்கூடிய அந்த ஷஃபாஅத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மகனாக கொடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்தினர்களுக்கு சமுதாயத்தினர்களுக்கு பரிந்துரை செய்கின்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கின்றான். இதை மகரா வச்சு திருமணம் செய்வாங்களான்னு கேளுங்க. உடனே அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இதை நான் வாயால சொன்னா நம்ப மாட்டேன், எனக்கு எழுதி தர வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைப்பட எழுதி கொடுத்த கடிதத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா பத்திரமாக வைத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கடிதம் தான் இந்த கடிதம், நாளைக்கு மறுமையில மஹ்ஷரில் அல்லாஹ் தஆலா என்னை நிப்பாட்டும் பொழுது இந்த கடிதத்தை நீ எனக்கு வாக்காக கொடுத்திருக்கின்றாய், அதனால் என்னுடைய தந்தையினுடைய பரிந்துரை இந்த உம்மத்தை முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டும் என்பதாக நான் அல்லாஹ் தஆலாவிடத்தில் முறையிடுவேன், அதனால இந்த கடிதத்தை என்னோட கபூரில் வச்சு நீங்க அடக்கம் செஞ்சிருங்க என்று இரண்டாவது உபதேசம் மட்டுமல்ல, மூணாவதாக இறுதியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க செய்தது, இன்னைக்கு நாம ஜனாசாவை தூக்கிட்டு போறோமே சந்தூக், இந்த சந்தூக்குன்ற நடைமுறையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா அன்றைய காலத்துல பாத்தீங்கன்னா ஜனாசா வெளியே தெரிகிற மாதிரி அவங்க ஒரு முறையில தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க ஆரம்ப காலத்துல. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா கஃன் செய்யப்பட்டதற்கு பின்னாலும் என்னுடைய ஜனாசாவை மூடி கொண்டு போய் என்ன செய்யணும், நீங்க கபரில் வைத்து அடக்கம் செய்ய வேண்டும் என்று சந்தூக்கு முறையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணித்த அப்போ அந்த விஷயங்கள்லாம் வசியத்தை செஞ்சுட்டு போறாங்க. அறைக்குள்ள போய் ரூமை பூட்டிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியே போயிடுறாங்க தொழுகைக்காக வேண்டி, மறுபடியும் பள்ளிவாசலுக்கு போயிடுறாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பவுமே பள்ளிவாசல்ல இருப்பாங்க. அப்ப உள்ள போயிட்டு எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சிருந்த அந்த துணியை எடுத்து முகத்தை எல்லாம் துடைத்து தன்னுடைய பணிப்பெண்ணை கூப்பிட்டு எல்லா விஷயங்களையும் சரியாக முடித்து விட்டு என்ன செய்யறாங்கன்னா படுக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா லுஹாவினுடைய அந்த தொழுகையினுடைய நேரம் வருது. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேருமே எப்பவுமே அம்மா வந்து லுஹா தொழுகை கரெக்டா தொழுகுருவாங்க. அப்ப போய் ரெண்டு பேரும் எழுப்புறாங்கம்மா, அந்த மாதிரி லுஹா தொழுகைக்கு நேரம் ஆகிவிட்டது, நேரம் ஆகிவிட்டது எழுப்பின உடனே கடைசி வரைக்கும் கண் விழிக்கவில்லை. அப்ப பணிப்பெண் வர்றாங்க. பணிப்பெண் வந்து முகத்தை திறந்து பார்த்தவுடன் கிட்டத்தட்ட உலகம் முழுக்கும் ஒளி வீசியதாக கிதாபுகள் எழுதுவாங்க. அப்படிப்பட்ட ஒளிமிக்க முகத்தோடு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உலகை விட்டு பிரிந்திருந்தார்கள். அப்போ உள்ள வீட்டுல கணவர் இல்லை, வெளியே போன ஃபாத்திமா ரலியல்லாஹு தன்னுடைய கணவர் அதாவது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. வந்தவுடனே பார்த்து அழுகுறாங்க.
நம்ம சாதாரண தம்பதிகள் கிடையாது. ஒவ்வொரு திருமணம் முடிக்கின்ற பொழுதும் அல்லாஹ் அலிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த அலியோ ஃபாத்திமா, ஃபாத்திமாவும் அலியும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த தம்பதிகளுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று அனைத்து திருமணங்களிலும் கேட்கப்படுகின்ற துவாவாக ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்த தம்பதியினுடைய பிரிவை அந்த கணவரால் தாங்க முடியல, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. அலியே, ஃபாத்திமா எப்படி உலகத்தில் உனக்கு மனைவியாக இருக்கின்றார்களோ அதே போன்று சொர்க்கத்திலும் உனக்கு மனைவியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி சொன்ன செய்தி ஞாபகம் வந்தவுடன் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ததாக வரலாறுகளில் எழுதுவார்கள். இப்ப அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அனைத்து விஷயங்களுக்கும் பெண்மணிகளுக்கான முன் உதாரணமாக இருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிரிந்தது இந்த ரமலானுடைய இந்த நேரத்தில் தான். ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படி வாழ்ந்துவிட்டு சென்றார்களோ அதே போன்று நம் சமுதாய பெண்மணிகளும் வாழுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.